மக்களே, இன்றைக்கி கார்டனிங் அப்டேட் தான். தக்காளி செடி மேலே அந்த முசு முசுக்கை பந்து அப்படியே ஓவராக படர்ந்து பூவும் பிஞ்சுமாக்கிற தக்காளி செடிகளையும் போட்டு அமுத்திருச்சு. அதனால் முசு முசுக்கையே எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து நைட்டு டிஃபனுக்கு வந்து துவையல் பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா 3 தேக்கு மர நாற்றுகள் வாங்கிட்டு வந்திருந்த சண்டே. சரி, அதெல்லாம் இன்னைக்கு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஆல்ரெடி குழியெல்லாம் வச்சு மண்ணெல்லாம் தோண்டி வச்சுருந்தோம். ஒரு ஷார்ட்ஸில் நான் சொல்லியிருந்தேன். தேக்கு மரக்கன்றுகள் பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே இந்த மாதிரி ஒரு அடிக்கும் கம்மியானது தான் நம்ம வாங்கணும். அப்போ தான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வளரும். நல்லா வளர்ந்த செடியாக வாங்கினோம்னா அது வந்து ஸ்ட்ரெயிட்டாக வளராது. தேக்கு பொதுவாக நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட்டாக தானே வேணும். அதனால் இந்த அளவுக்கு தான் தேக்கு வாங்கி நம்ம வைக்கணும். வெற்றிகரமாக என்னோடய நீண்ட நாள் கனவு இன்றைக்கி நான் வந்து செஞ்சு முடிச்சாச்சு. இதெல்லாம் ரொம்ப முன்னாடியே பண்ணியிருக்கணும். சரி, எது எது எப்பப்போ நடக்கும்னு இருக்கு இல்லையா? இயற்கை நம்மளை எப்படி வழி நடத்துதோ அப்படி. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டர் எனக்கு அரப்பு மரம் கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க, ஞாபகம் இருக்கலாம், ஒரு 2 months முன்னாடி. அதையும் இன்றைக்கி தாங்க வைக்கிறதுக்கு டைம் கிடச்சிது. அதையும் இன்றைக்கி நட்டு வச்சாச்சு. Happy gardening.